ஒரே மிதி அழுகுன வாழைப்பழம் மாட்ட வாய ஆயி போயிடும் பானை கீழ போட்டுறாதடா இதான்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடுறா மேடம் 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 தாங்க தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கைங் கழுவுமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கீங்க ஆமா நீ எதுவும் பேசக்கூடாது வாயை முடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா மதகடி கீழ பட்ட பகல்ல பானை வச்சு காட்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்ட சிங்கமத்து வரானு தெரிஞ்சு தைரியமா காட்சிட்டு இருந்தா மேடம் காச்சிறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சிறது எனக்கு தெரியல காச்சிறது தொழில மேடத்துக்கு முன்னாலே நீ சொல்ற மேடம் இவரை உள்ள கொண்டு போய் வச்சி ரெண்டு தாக்கு தாக்கிட்டீங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவது உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்து தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க டேய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்ன இங்க கூட்டு வந்துட்டாருங்க

எாருமே ப்ரமோஷனுக்காக துப்பறிய ஆரம்பிச்சுட்டாங்களா இன்னைக்கு இதை விட கூடாது நாம கண்டுபிடிச்சே தீரணும் இதுக்கு முன்னால் நான் உங்களை எங்கயோ பார்த்த மாதிரி இருக்கேன் பார்த்திருக்கலாம் ஹ அட நம்ம கோணகலன் நமக்கு முன்னாலியே ப்ரொமோஷன் வாங்களன்னு வந்துட்டான் பாத்தியா ஐ அம் அண்டர்ஸ்டாண்டிங் எஸ் பேண்ட் போட ஆரம்பிச்சிங்க ஐ அம் நாட் ஆதிவாசி காலேஜ் ஸ்டூடண்ட் செத்த காலேஜ் ஸ்டூடெண்ட் பாரா ஸ்டூடண்ட் ஆ பாரா எல்லாம் உங்கள பார்த்த உடனே அட்மிஷன் கொடுத்துப்பாங்களே ஏன் நான் வள வள ஐயோ அழகா

அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்கா ஒரு சவரி என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அத உடனே அடுத்து உங்களுக்கு கொடுத்துறலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கல அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவீங்க எஸ் உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் பிடிக்கலனா நீ கேட்டு வாங்கிக்கலாம் நான் கோடா கோடகாலா எஸ்கியூஸ் மீ மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா நோ ஐ அம் இந்தியன் गर्ल ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரி பேல நான் உங்களை கட்டி இருப்பேனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா

இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் என்னம் என்ன பட்டயங்கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர கோவில்ல உண்ட கட்டி வாங்கற மாதிரி பாத்து விடுற தென்னமட்ட எகிரிட போகுது பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுல கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பறம் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 பொங்கலுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கின்றா கரிக்கி எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுங்கடா சாமி வாட்டர் வாட்டர் பாருப்ப ஒரு பூசணி மகன் முந்திரி பொறுப்பு மாட்டி குச்சியால் போட்டுருக்கு முந்திரியை ஒரு கிலோ ரெண்டு கிலோ போட்டு ஏண்டா கல்யாண வீட்டுல போட்ட மாதிரி பத்து கிலோ போட்டிருக்கீங்க

இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு டேய் அழகா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திஷ்டி சுத்தி போடுறேன் என்னது

என்னடா இது பலம் கேட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா, நீ சாப்பிடு

என்னையா பசிக்குதியா ஏதாவது இருந்தால் தருமணம் பண்ணுங்க அடாடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துருக்கக்கூடாது நான் சாப்பிடாட்டாலும் பரவாயில்லன்னு அந்த நெய் பொங்கலை உனக்கே போட்டிருப்பனே இவர் பெரிய பாரி வழல் பரம்பரை அப்படியே வாரி வழங்கிட போறாரு இருக்கிறத பகுந்ததுன்னா பசியே போயிடும்னு இப்போ நான் காக்கா இவன் பசி இதெல்லாம் நேரமுடா சாமியோ உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறாயா எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலையா கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கலு பாலும் பழமுமா சாப்பிடுறாரு

அவனோட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான் போய் கொடை எடுத்துருவா நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய வாங்க ஏட்டையா வாங்க வாங்க வாங்கறதுக்கு தானையா கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குளி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்புன்னு பருப்பு முதல்ல மாதிரி வாயை புழக்கிற வாங்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட் இருக்கு மொத்தமா மூட்டையா கட்டி வை நான் டெம்போ கூட வர்றேன் சரிங்க நெய் பலகாரம் கண்ணுங்களா இதை சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க குடி டே நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்டா அழுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பாத்ததே இல்ல அதெல்லாம் சுட்ட பலகாரமா அது நெய்யே பாத்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கற பாலும் பலம்ங்கற அப்ப தினம் ரீல் எடுத்துட்டு இருந்தானே இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடாங்க

ஏன்டா தினமும் பச்சை மிளகாயும் பழைய கஞ்சியும் குடிச்சிட்டு பாலும் பழம்னு சொல்லி என்ன ஏமாத்தி ஒன்ன நம்பி நான் ஊரை சுத்தி கடன் வாங்கிட்டேன் கடன்காரன் பூரா ஏன் வீட்டு அழைக்கிறேன் ஏன் குருவமாகி டே சுலமா சுலம் வந்தாவது ஒண்ணு வெட்டா போட மாட்டேன்